பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. லாரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஓ, என்ன வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக சாப்பாடுலாம் வைக்கிறியா, நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லாரா அப்பன்னு பார்த்து கருடருக்கு சாப்பாடு வைக்கலான்னு நம்ம ராணி மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏன்னா சிவபெருமான் தான் இந்த பூஜையெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. நம்ம ராணி ஒரு பக்கம் சித்தார்த்தை வந்து மயக்கலான்னு சொல்லிட்டு போகிறப்ப அவங்க ஒரு பக்கம் சிலையை மாதிரி அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. நம்ம தாத்தா உருவத்துக்கு வந்து சேஞ்ச் ஆகுறாங்க லாரா. இந்த கெட்டப்பில் யாருக்கும் என் மேலே துளி கூட சந்தேகமே வராது, சந்தேகம் வராத அளவுக்கு நான் இப்போ நடந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. தாத்தா ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து நிற்கும் போது, ராணி இது வரைக்கும் எனக்கு யாருமே வந்து இவ்வளோ டஃப் கொடுத்ததே இல்லை, ஆனால் நீ கொடுத்துருக்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரியவே இல்லை. நான் கூட வந்து உன்னை லேசு போகல வந்து நினச்சிட்டேன், இப்போ என்னால் நினச்ச உருவத்துக்கு என்னால் மாற முடியும், உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேவலமாக லாரா வந்து யோசிச்சுட்டு அப்படியே கிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. கருடசாமியே, நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றணும், இந்த வீட்டில் எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கணும், எல்லா சதி திட்டத்தையும் வந்து உடைச்சி எறியணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராணி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து கருடர் சாமி வந்து மேலேருந்து இது மாதிரிலாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓ தாரா, நீ இப்படி உருவம் மாறணும்னா என்னால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி அவங்க வேக வேகமாக பறந்து வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தாத்தா வந்து கிட்டக்கு வந்து, கருடசாமி என்ன இவ்வளோ நேரம் ஆகுது, சாப்பாடு சாப்பிட வாங்கங்கிற மாதிரி ராணி வந்து கூப்பிட்றப்ப கரெக்டாக வந்து இது மாதிரி பண்ணலான்னு வரப்ப கருடசாமி வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து தாத்தாவை பிடிச்சி இந்த பக்கம் தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டோன்னே என்ன ஆச்சு, ராணி வந்து பாட்டமாயிட்டாங்க, என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே, எதுக்காக சாமி வந்து தாத்தா வந்து இது மாதிரி பண்ணுறாங்க தெரியலையேம்மா எனக்குங்கிற மாதிரி லாரா உருவத்துக்கு மாறாமல் நம்ம தாத்தா வந்து அவங்க இதுலேயே வந்து கெட்டப்லேயே இருந்துக்கிட்டு அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லும்போது, கருடர் சாமி ஏன் இது மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ராணி வந்து கேட்டோம். அவங்க வந்து சும்மா விட மாட்டாங்க லாராவை, நீ இந்த பக்கம் தள்ளுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து வேக வேகமாக வரப்போ சித்தார்த் வந்து நார்மலுக்கு வந்துடுறாரு. நார்மலுக்கு வந்தோடனே அப்படியே வந்து ராணி வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போய் நிற்கிறாங்க. நீ எந்த விஷயத்துலையும் தலையிடாத சரியா, நான் என்ன ஏதுன்னு தாத்தா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தும் வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம தாத்தா ஸ்லோ மோஷனில் வந்து மாடிக்கு வந்து வராங்க. என்னடா அது யாரையுமே காணுமே ஒன்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தர்ஷினி கூட வந்து வந்துகிட்டு இருக்காங்க. தர்ஷினி வந்து அப்படியே வந்து மாடிக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகுறாங்க. சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க, எப்படி காப்பாற்றுறது ஒன்றும் புரியலையே, எதுக்காக இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தர்ஷினி வந்து மாடிக்கு வந்து பார்த்துட்றாங்க. இங்கே ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்குதுன்னு சொல்லிட்டு சுற்றி வரத்துக்குள்ளே யாரோ வந்து பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும், சித்தார்த் நான் கீழே போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தாத்தா வந்து கீழே வந்து போகிறாங்க. தர்ஷினி கண்ணில் படாமல் அப்படியே வந்து மாயமாக மறைஞ்சி வேற ஒரு உருவத்துக்கு மாறி அப்படியே வந்து நெளிஞ்சிக்கிட்டே வந்து அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
கருடரும் வந்து அதுக்கப்புறம் வந்து போயிட்டாங்க. என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையே, நம்மள எதுவும் பண்ணல, ராணி எதுவும் பண்ணல, ஆனால் தாத்தா மேலே மட்டும் இது மாதிரி இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தர்ஷினி வராங்க. என்னென்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, ரொம்ப பட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதே. அம்மா தர்ஷினி தாத்தா வந்து இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னென்ன சொல்கிற, தாத்தா இங்கே இருந்தாங்களா, தாத்தா கீழே தானே இருந்தாங்கன்னு தர்ஷினி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்தார்த்துக்கிட்ட. என்னம்மா சொல்கிற, தாத்தா இவ்வளோ நேரம் இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி இங்கே ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ராணி கீழே வா, பாத்தியாயா அன்னைக்கு நான் வந்து மாடியில் இருந்தப்ப என்ன மாதிரியே ஒருத்தர் கீழே இருந்தாங்க நாங்கள், இப்போ பாத்தியா நான் வந்து தாத்தா கூட இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தர்ஷினி வந்து சொல்கிறா கீழே வந்து தாத்தா வந்து இருக்காங்கன்னு. அப்போனா இந்த வீட்டில் என்னதான் நடக்குது? ராணி நீ சொன்னது எல்லாம் கரெக்டு தான், இங்கே நம்மளை முட்டாளாக்கணும்னு ஏகப்பட்ட சதி வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப உனக்கு நல்லா தெரியுமா தாத்தா கீழே தான் இருந்தாங்கன்னு? ஆமாண்ணே. அப்படின்னா தாத்தா மாதிரி இங்கே யாரும் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு ராணி வந்து சித்தார்த்தம் அப்படியே வந்து தர்ஷினிகிட்ட மழுப்பி பேசி அப்படியே ரூமுக்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே என்னதான் நடக்குது ஒன்றுமே புரியலையே. சிவபெருமான் வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. லாரா இனிமேட்டு உன்னோட ஆட்டம்லாம் இனிமேட்டு இங்கெல்லாம் செல்லாது, என்ன நினச்சிட்டு இருக்க, ஏன் முன்னாடியே நீ ஆட்டம்லாம் போட ஆரம்பிச்சிடுறியா அப்படின்னு சொல்லி நம்ம சிவபெருமான் மட்டுக்கும் மாதம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த ராணிக்கும் இந்த குடும்பத்துக்கும் நான் பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. இத்தனை நாளாக வந்து உன் கை வந்து ஓங்கி இருந்துச்சு, ஆனால் எப்போ நான் ராணிக்கு பக்கத்தில் வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டனோ இனிமேட்டு உன்னோட சதியெல்லாம் கூடி சீக்கிரம் வெட்ட வெளிச்சது கொண்டு வந்து உன்னை அடித்து துரத்துறேன், முடிஞ்சால் உன்னை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட்றேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சிவபெருமான். வெயிட் பண்ணி பார்ப்போம்.